Hello dears, welcome to Avila organic garden at home. நம்ம இன்றைக்கி வந்து 3 விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் பார்க்க போகிறோம். இந்த summer-ல் வந்து உங்களுடைய செடிகள் வந்து rose செடிகள் வந்து வெறும் ஸ்டெம்ஸ் மட்டும் நிற்கிது, இலைகளே இல்லை, தளிர்கள் இல்லைன்னா அதை வந்து தளிர்க்க வைக்க போகிறோம். ப்ளஸ் நம்ம ஒரு சூப்பரான ஒரு rose செடிகளுக்கு பிடிச்ச ஒரு உரம் கொடுக்க போகிறோம். அப்படியே ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறது ஒரு குட்டி அறுவடை. அதுலேயே வந்துட்டு நம்ம மொச்சைக்கும் அவரைக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்துட்டு நம்ம சேனலில் விதை பயிர் போயிட்டுருக்கு, நிறைய பேர் விதைகள் வாங்கியிருப்பீங்க, நிறைய பேர் வந்துருச்சுன்னு கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஹாப்பி கார்டனிங்க. வாங்காதவங்க ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஆஃபர் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ இன்றைக்கி ஒரு 10 நாள் வீடியோ போடுவேங்க. அந்த 10 நாளுமே நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ 10வது நாள் நான் பார்த்துட்டு டெய்லியுமே யாரெல்லாம் பார்த்துட்டு வரீங்களோ நோட் பண்ணிப்பேன். 10வது நாள் வந்து பார்க்குறவங்கள வந்துட்டு நான் எடுத்து அவங்களுக்கான விதைகளை வந்து 10 நாளுமே கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி கமெண்ட் பண்ணவங்களுக்கு வீடியோக்கு நான் உங்களுக்கான விதைகளை நான் ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கத்தரி ரகத்தில் என்கிட்ட வரி கத்தரி இருக்குது, வெள்ளை கத்திரி, நீட்ட கத்திரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பழத்துக்கு விட்டுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பச்சையில் நீட்டு கத்திரியும் ப்ளஸ் வந்து வைலட் கத்திரி, அதாவது ஊதா கத்திரி, இது வந்து நான் விதைக்கு விட்டுருக்கேன். வரி கத்திரி இருக்குது, பிளாக் பியூட்டி இருக்குது, ஒயிட் கத்திரி இருக்குது, செவந்தம்பட்டி கத்திரி இருக்குது. ஸோ இந்த கத்திரி ரகத்தில் உங்களுக்கு எந்த கத்திரி ரகம் பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து கொஞ்சம் கீரைகள் இருந்தது, முருங்கைக்கீரைகள், இதுவுமே நான் நிறைய பேருக்கு வந்து கொடுத்துருப்பேன் விதைகள். ஸோ இதனுடைய சீட்ஸ்னால் இது வந்து நான் ஸ்டெம்ஸில் வளர்த்தது, இன்னொன்று சீட்ஸில் வளர்த்தது. ஸோ எல்லாத்துலேயும் விதைகள் எடுத்து நான் கொடுத்துருப்பேன். மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க சீக்கிரமாக வந்துட்டு உங்களுக்கு குச்சி வச்சு வரலைன்னா நீங்கள் விதைகள் போட்டு கண்டிப்பாக பயனடைங்க. மொச்சைக்கும் அவரைக்கும் உள்ள டிஃப்ரென்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, மொச்சை வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு 2 இன்ச்சு தான் இருக்கும். அவரை பார்த்தீங்கன்னா எல்லா அவரையுமே கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும். இதுதான் அதுக்குள்ள டிஃப்ரென்ஸு. ரெண்டாவது அவரையில் பார்த்தீங்கன்னா அதனுடைய கணுகள், இலைக்கு இலை வந்து கணு எடுத்து அதில் வந்து கொத்து கொத்தாக பூக்கள் வச்சு நமக்கு வந்து காய்கள் பிடிக்கும். மொச்சையில் பார்த்தீங்கன்னா லாங்காக ஒரு ஸ்டெம் போய் அதில் வந்து இந்த மாதிரி கொத்து கொத்தாக காய்கள் பிடிக்கும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச டிஃப்ரென்ஸ். இல்லை இன்னும் இருக்குன்னா கண்டிப்பாக எனக்கு கூட ஷேர் பண்ணிக்கோங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த தேவையில்லாத அந்த உரங்கள் வந்து திட உரங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. மண்ணில் கொடுக்கக்கூடிய உரங்கள் எதுலாம் ஹீட்டோ அதெல்லாம் கண்டிப்பாக கொடுக்காதீங்க, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஹெச்டி வெரைட்டியில் ஒரு ஃபேண்டா ரோஸும் ப்ளஸ் நேற்று பறிக்காத 2 முட்டா இருந்தது, இன்றைக்கி நல்லா மலர்ந்த காஷ்மீரி ரோஸும் பர்த்டே பார்ட்டியில் 2 முட்டும் இருந்தது. இதை நான் வந்துட்டு வெளியில் வந்து சேல் பண்ணிடுவேன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அதை மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன பூக்களாக இருக்கிறதுலாம் 2 ரூபா, கொஞ்சம் பெருசாக இருந்தால் 3 ரூபா, கொஞ்சம் ரொம்பவும் பெருசாக இருந்தால் 5 ரூபா, அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கேன். எனக்கு நல்லாவே வந்து பூக்களுடைய க்ரோத்துக்கு ஏற்ற மாதிரி எனக்கு வந்து பக்கத்தில் கேட்டு வாங்கிக்கிறாங்க. டெய்லி வந்து அவங்க வந்து வேலைக்கு போகிறவங்கன்னா கண்டிப்பாக வாங்கி வச்சுட்டு போகிறாங்க. ஸோ எனக்கு நான் அடுத்து சொல்ல போகிற விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் செடிகளுக்கு வந்து நான் கொடுத்த ஒரு திட உரம்னு பார்த்தீங்கன்னா முட்டை ஓடும் ப்ளஸ் போன் மீலும் தான். இதனால நமக்கு வந்து சூப்பரான ஒரு ரிசல்ட் இருக்குது. ஸோ திட உரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ குச்சிகள் மட்டும்தான் இருக்குது rose செடியில், இலைகள்லாம் உதிர்ந்துச்சு, எனக்கு அடுத்து துளிர்கள் வரலைன்னா நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். சீக்கிரமாகவே 7 to 10 நாட்களில் நல்ல தளிர் எடுக்கும். இதை மாதிரி நல்ல பேசில் சூட்டும் வரும். கொத்து கொத்தாக முட்டுக்கள் வைக்குங்க. ஸோ இந்த பேசில் சூட்டில் பார்த்தீங்கன்னா கொத்தாக முட்டுக்கள் வச்சுருக்கேன். எனக்கு நான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, இலைகளே இல்லாத செடியில் கூட, அதாவது அந்த rose செடியில் கூட நல்லா தளிர்கள் எடுத்திருக்கு. எனக்கு நிறைய தளிர்கள், புதிய தளிர்கள் வந்திருக்கு. அதை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால் இதை வந்து மறுபடியுமே வீடியோ பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நான் வந்து பன்னீர் rose செடி தான். இது வந்து பாட்டில் வச்சுருக்கேன். இன்னொன்று கீழேயும் இருக்குது. ஸோ அதை நான் வந்து கீழேயுமே போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து வீடியோவில் போட்டிருக்கிறது பன்னீர் rose பாட்டில் வச்சுருக்கிறது தான். ஸோ போன் மீலும் முட்டை ஓடும் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். எனக்கிட்ட போன் மீல் இல்லாதவங்க கண்டிப்பாக டீ தூள் வேஸ்ட்டு இதை மாதிரி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் அளவு கொடுத்துட்டு தண்ணி ஊற்றுங்க. அதனால் வந்து நல்லா கொத்து கொத்தாக நிறைய முட்டுக்கள் வைக்கிதுங்க. நல்லா பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் நம்ம வந்து இந்த வெயிலில் வந்து நல்ல மூடாக்கு போட்டிருக்கணும், டெய்லியும் தண்ணி கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் கொடுத்தாலே நம்மளோட செடிகள் வந்து நல்லா தளிர் எடுக்குங்க. இருக்கிற செடிகளை நம்ம வந்து காப்பாற்ற முடியும். ஸோ இப்போ இருக்கிற இந்த பிளான்ட்டு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. இப்போ நான் வந்து செஞ்சதுக்கப்புறம் நல்ல தளிர்கள் நான் பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் அதனுடைய வளர்ச்சி அடுத்த ஒரு வாரத்தில் தான் இப்போ நீங்கள் வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஃபோட்டோவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த விஷயம் ட்ரை பண்ணி ஒரு 3-4 டேஸ்க்கு மேலே தான் இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 5 டேஸ்னாலும் இருக்கும், அதுக்கு மேலேலாம் இல்லைங்க. ஸோ எனக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சது. ஒரு 3 நாளைக்கு மேலே குட்டி அந்த கணு எடுக்க ஆரம்பித்தது. அப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா தளிர்கள் எடுக்கட்டும்னு நான் வந்து ஃபோட்டோ எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து வீடியோவே போட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுடைய rose செடிகளுக்கு தேவையான <clears throat> சூப்பரான வளர்ச்சியை இந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுங்க. போன் மீல் இருந்தால் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நர்சரியில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து நர்சரியில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் rose nursery, GTS nursery இதில் தாங்க நான் வாங்கினேன். அவங்க வந்து போன் மீல் கொடுக்குறாங்க. rose நர்சரியில் வந்து நான் ஆன்லைனில் தாங்க இந்த பிளான்ட் எல்லாமே நான் வாங்கி வச்சேன். ஸோ போன டைம் நிறைய செடிகள் வாங்கி வச்சு இந்த சம்மரில் கொஞ்சம் ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்ற ஆள் இல்லாமல் நிறைய டெத் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைம் வந்து எங்கேயுமே போகாமல் நிறைய செடிகளை நம்ம வந்து க்ரோத் பண்ணணும்னு இயற்கையான முறையில் பராமரிச்சுட்டு வரேன். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நிறைய பூக்களும் தளிர்களும் என்னுடைய கொத்து கொத்தாக என்னுடைய செடியில் எடுத்துகிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது ஒயிட் சம்மர் ஸ்னோ. இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் சம்மர் ஸ்னோ. இதுவுமே வந்து நான் ஆன்லைனில் ஓன் ரூட்டடாக வாங்கி வச்சது தான். இது வச்சு 6 மந்த் இருக்கும். இப்போ நல்ல நல்ல சூப்பராக க்ரோத் இருக்குது. நான் எல்லாமே ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ நமக்கு பிடிச்ச ரகங்களும் அதில் வந்து கிடைக்கும்.
நீங்கள் யாராவது ஆன்லைனில் எப்படி rose செடிகள் வாங்கணும்னு நீங்கள் கலெக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா காஸ்ட்டும் கம்மியாக இருக்கும். ப்ரொஃபஷ்னலில் போட்டிங்கன்னா அதை வந்து எப்படி பேக் கொண்டு பண்ணி கொடுப்பாங்க, அதை நமக்கு வந்து மண்ணை வந்து லூஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதை நம்ம எப்படி ரீபாட்டிங் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோவும் போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக செடிகள் வந்து நீங்கள் நினச்ச கலர்களை வாங்கி சூப்பராக க்ரோத் பண்ண முடியும். வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.